காளான் நல்லா கழுவிட்டு செய்யணும். நம்ம வந்து காளான் சுக்கா செய்ய போகிறோம். அதுக்கு காளான் வந்து நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி சும்மா ஒன்றே ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் மல்லி, ஒரு பச்சை மிளகா, இது மல்லித்தூள், இது வந்து மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், இது மிளகு சீரகத்தூள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் சட்டி வச்சாச்சு, ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் வந்து சூடு வரட்டும், நல்லா சூடு வரட்டும். வெங்காயம் போட்டுடலாம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாத்தையும் போட்டுடலாம். மல்லி மல்லி கொஞ்சம் போடலாம். நல்லா வந்து வதக்கிடணும். வதக்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம், நல்லா சீக்கிரமாக வதக்கிடும். இந்த சுக்கா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து புரோட்டா சாப்பாட்டுக்கு, சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, எல்லாத்துக்குமே, நானுக்கெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வேகட்டும். இந்த வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வந்து வதங்கிடணும். வதங்கிருச்சு. நம்ம இப்போ வந்து மசாலாலாம் போட்டுடலாம். காளான் டப்பா தான் அதில் எடுத்திருக்கேன். இது வந்து மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மிளகு சீரகத்தூள், மஞ்சத்தூள் நம்ம இதில் போட்டுடலாம். அந்த காளான் டப்பாவில் தான் எடுத்தேன், கழுவிட்டு. காளானை வந்து நல்லா கழுவிடணும், மண்ணாக இருக்கும், நல்லா கழுவிடணும். அடுப்பை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுருங்க. அடுத்து நம்ம வந்து காளான் போட்டுடலாம். அம்மா கொஞ்சம் நல்ல தண்ணி கொண்டு வாங்க.
காளானை போட்டு நம்ம நல்லா கிண்டி விட்டுற வேண்டியதுதான். காளான்லேருந்து கொஞ்சம் தண்ணி விடும். நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டா போதும், ரொம்ப ஊற்ற தேவையில்லை, கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டா போதும். உப்பு முதவே போட்டிருக்கோம், பத்தலைன்னா பார்த்துக்கிட்டு நம்ம போட்டுக்கலாம். இந்த சுக்கா வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இது கொஞ்ச நேரம் தான், ரொம்ப நேரம்லாம் ஆகாது. கொஞ்ச நேரத்தில் நல்லா வந்து வெந்துடும். ஊற்றிருக்கேன், ரொம்ப ஊற்றிடக்கூடாது. இப்போ இது வந்து கொஞ்ச நேரம் வேகட்டும். ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும். நம்ம வந்து நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. வெந்து சுக்கா வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இறக்க வேண்டியதுதான். நம்ம இப்போ வந்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம், மல்லி போட்டுக்கலாம். நமக்கு சூப்பரான காளான் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ருசியாக இருக்கும், ரொம்ப ருசியாக இருக்கும். ரொம்ப சப்பாத்தி, நான் எல்லாத்துக்குமே சாப்பிடலாம், சாதத்துக்கு எல்லாத்துக்குமே. நீங்களும் செஞ்சு பாருங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள். ம் இறக்க போகிறேன்.